ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஏப்ரல் அஞ்சாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏப்ரல் ஐந்து முதல் ஏப்ரல் பதினைஞ்சாம் தேதி வரை பகல் நேரங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்யும். அதாவது சில இடங்களில் சாரல் மழை பெய்யும், சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து, அங்கே இருக்கக்கூடிய காற்று குவிதலை பொறுத்து தான் இந்த மழையானது இருக்கும். இது கோடை காலத்தில் வரக்கூடிய மழை, எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவான மழையும் இருக்காது. இதே போல் ஏப்ரல் ஏழாம் தேதி பெரும்பாலான இடங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மழை பெய்யும். இதன் பிறகு ஏப்ரல் எட்டாம் தேதி வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் அதிக வெப்பம் இருந்தாலும் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தமிழ்நாடு முழுவதும் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழை, இந்த மாதிரியான வானிலை தான் ஏப்ரல் எட்டாம் தேதியிலேருந்து ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். இதே போல் ஏப்ரல் மாதங்களில் சில நாட்கள் அதிகமான வெப்பநிலை இருந்தாலும் மாலை அல்லது இரவு நேரங்கள்லேயும் அதிகாலை நேரங்களிலும் நமக்கு கோடை மழை, இடி மின்னலோட மழை பெய்யும். மே மாதங்கள்லேயும் இதே போல் வெப்பநிலை அதிகமாக இருந்தாலும் கோடை மழை பெய்யும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த நாட்களில் எந்த மாவட்டங்களில் நமக்கு எவ்வளோ மழை இருக்குங்கிறத நான் வீடியோக்களில் பதிவு செய்கிறேன். இதே போல் விவசாயிகள் வானிலை அறிந்து விவசாய அறுவடை பணிகளை செய்ய வேண்டும். இந்த வருடம் தென்மேற்கு பருவமழையானது மே இறுதி வாரம் கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் தொடங்கி பெய்ய ஆரம்பிச்சிடும். சராசரிக்கு அதிகமாகவே எல்லா மாவட்டங்களிலும் மழை பதிவாகும். வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.